ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ GoodBadUgly படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட் ஒன்று ரிலீஸ் ஆகியிருக்கு. அண்ட் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஆக்டர் யோகி பாபு அவர்கள் நம்ம தல அஜித் சார் கூட இருக்காரு. அண்ட் இந்த நியூஸ் ஆல்ரெடி வந்தது, GoodBadUgly படத்தில் யோகி பாபுவும் நடிக்கிறாரு அப்படின்னு. அண்ட் இப்போ தல அஜித் சார் கூட எடுத்த போட்டோ ரிலீஸ் ஆகி கன்ஃபார்மே ஆகியிருக்கு, GoodBadUgly படத்தில் யோகி பாபு கன்ஃபார்மாக நடிக்கிறாரு அப்படின்னு. அண்ட் இவர் மட்டும் இல்லாமல் ஆக்டர் பிரபு ஆல்சோ இந்த படத்தில் நடிக்கிறாரு. சீக்கிரமே பிரபு அவர்கள் ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்க போட்டோவும் ரிலீஸ் ஆகும். அண்ட் ஏகப்பட்ட பேர் செம்ம நட்சத்திர பட்டாளமா GoodBadUgly படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. ஆதிக் ரவிச்சந்திரன் செம்ம மாசான சம்பவம் ரெடி பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் இப்போ ரீசெண்டா சுப்ரீம் சுந்தர் அவர்கள் GoodBadUgly படத்தோட அப்டேட் நிறைய கொடுத்தாரு. இந்த படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்ல அஜித் சாரோட பில்லா தீம் சாங் கேட்டுட்டே இருப்போம். எல்லாருக்கும் தெரியும் ஆதிக் ரவிச்சந்திரன் அஜித் சாரோட எவ்வளவு பெரிய மிகப்பெரிய ரசிகர்னு. அவர் செம்மையான ஃபேன் பாய் சம்பவத்தை ரெடி பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் இந்த படத்துல அஜித் சார் பில்லா கெட்டப்ல வருவாரு. அகைன் பில்லாவா GoodBadUgly படத்துல பாப்பீங்க. அண்ட் இன்னும் நிறைய டிஃபரெண்ட் கெட்டப்லாம் போட்டிருக்காரு. அண்ட் செம்மையான கோட் சூட்லாம் ரெடி பண்ணி வேற லெவல் காஸ்டியூம்ல இருப்பாரு. கண்டிப்பா இந்த படம் ஒரு செம்மையான ஃபன் மூமெண்டா இருக்கும். அண்ட் ஆக்ஷன் சீன்ஸ் ஆல்சோ வேற லெவலா கேங்ஸ்டர் மூவி மாதிரி இருக்கும். இந்த படம் ஃபேன்ஸுக்கு ரொம்ப சர்ப்ரைஸா இருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய அப்டேட்டை கொடுத்தாரு. அண்ட் அதே போல இப்போ GoodBadUgly படத்துல யோகி பாபு அவர்களும் ஜாயின் பண்ணிருக்காரு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ GoodBadUgly படத்துல யோகி பாபு அவர்கள் வந்திருக்காரு. அதை பத்தி உங்க ஒப்பீனியன் நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.